தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Bigg Boss எப்பவுமே பிக் டாபிக்குள்ள பெருசாக வராது. ஆனால் Bigg Boss சார்ந்து பஞ்சாயத்து பெருசாக ஏற்படுதுன்னா நம்மள ஒரு கான்டென்ட்டாக வந்துடும். அந்த வகையில் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பஞ்சாயத்து. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரவீன் இருக்கார்ல, அவரை ஷோலேருந்து வெளியே அமுச்சு விட்டாங்க. பிரதீப்புக்கு ஒரு முறை நடந்துச்சு பார்த்தீங்களா, இவர் எப்படிங்க நீங்கள் அனுப்பலாம் வெளியே, ரொம்ப நல்ல மனுஷன் அதுன்னு ஒரு கேம்பெயினை ரன் பண்ணாங்க பாருங்க ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில். அது போல் இவருக்காக இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது, என்ன ஷோ நடத்துறீங்க, ஃபுல்லாக ஆபாசமாக இருக்குது, வரோம் பாரு அப்படின்ட்டு ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவங்கள கிளம்பி அந்த செட் இருக்குல்ல செம்பரம்பாக்கம் கிட்ட, அந்த இடத்துக்கே போயிட்டாங்க. போயிட்டு அங்கே போகிற இடத்துல ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சி நொறுக்குறம் பாருன்ற மாதிரி பேச வர செஞ்சிருக்காங்க. இந்த மேட்டர் தெரிஞ்சு அந்த செட்டை ஃபுல்லாக சுற்றி ப்ரொடெக்ஷன் கொடுத்து ஒரு வழி ஆயிருக்குங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
இந்த வாரம் வெளியே போக போகிற அடுத்த நபர்.
I saw that coming. நான் கெஸ் பண்ணேன்.
Bigg Boss nine நான் பார்க்கறது இல்லை, ஆனால் இதை பார்க்குறவங்க சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா, இது வரைக்கும் வந்த சீசன்ஸ்லேயே ஒர்ஸ்ட் இதான்ப்பான்னு சொல்கிறாங்க. கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் அவ்வளோ மோசமாக இருக்குது, அது இதுன்னு என்னென்னமோ அவங்க சொல்கிறாங்க. நீங்களும் பல பேர் உடன்படுவீங்கன்னு நினைக்கிறதுல. ஓகே, இதில் இந்த பிரவீன்ற இந்த கண்டஸ்டன்ட் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நான் கான்டென்ட் ரிசர்ச் பண்ணுறதுக்காக அவரை பற்றி கொஞ்சம் அங்கங்கே பார்க்கும்போது வீடியோஸை பார்த்தேன். அதுலலாம் கொஞ்சம் ப்ராமினெண்ட்டாக தான் தெரிஞ்சாப்புல. ஓகே, நல்ல கண்டஸ்டண்ட்டாக தான் இருக்காப்புல, கொஞ்சம் மைண்ட் கேம் நல்லா விளாட்றாப்புல, அதுவும் இல்லாமல் ஒரு கேரக்டராக மாறுறாரு. அது அவ்வளோ சீக்கிரம் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. பெரிய ஆக்டராக ஆசை வேற இருக்கா அவருக்கு. அதனால் கேரக்டராக மாறி பிக் பாஸில் முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். அப்பேற்பட்ட இவரை இது வரைக்கும் நீங்கள் பண்ண சேவை போதுங்க, நீங்கள் வெளியே போயிடலான்னு தூக்கிட்டாங்க அந்த ஷோல இருந்து. அதுவும் ஒரே டைமில் அடுத்தடுத்து வேற இந்த மேஜிக்லாம் நடந்துச்சு இந்த பிக் பாஸில். இவரை அமுச்சு விடுவாங்களே, அந்த படலை ஆரம்பிக்குது. அப்போ அவரை நீங்கள் பார்க்கணுமே, மனுஷன் ஒரு மாதிரி உடஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டாப்புல. லிட்டரலாக அங்கே அழ ஆரம்பிச்சிட்டாரு செட்டுக்குள்ளேயே. அழுதுட்டு நிறைய பேருக்கு சில கரெக்ஷன்ஸாக சொல்லிட்டு அவ்வளோ எமோஷனாக இருந்தாப்புல. பார்க்கும்போது நம்மளுக்கே புரிஞ்சிக்க முடியுதுங்க, ரொம்ப பாவமாக தான் இருந்துச்சு அவரோட பிஹேவியர்லாம் பார்க்கும்போது. இந்த போட்டியாளர்கள் இருக்காங்களே அவங்களே ஷாக்கு, என்ன இவரை போயிட்டு வெளியே அனுப்புறாங்கன்னு கண்டஸ்டன்ஸே ஷாக் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல கண்டஸ்டண்ட்டாக இருந்தவர் தான் இவர். வெளியே அமுச்சு விட்டாச்சா. இவருக்காக இப்போ சோசியல் மீடியா முழுக்க என்ன வாய்ஸ் அவுட்டுன்றீங்க, பயங்கரமாக குரல்கள் பதிவாயிட்டு இருக்கு. என்னென்ன சொல்கிறாங்க தெரியுமா, இதெல்லாம் நியாயமே கிடையாதுங்க. ஏற்கனவே அந்த ஷோ எங்களுக்கு பிடிக்கல, இதில் இது போலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் பிடிக்காமே போயிடும். எதுக்கு இதெல்லாம்? இந்த ஷோக்குள்ள அரோரா, ரம்யா இப்படி நிறைய பேர் மிச்சர் சாப்பிட்டு இருக்காங்க. அதான் அவங்க பெருசாக பர்ஃபார்ம்லாம் பண்ணல, ஓரமாக இருக்காங்க. அவங்கெல்லாம் நாமினேஷனுக்கே வர்றது கிடையாது. அது என்ன மாயமோ மந்திரமோ எங்களுக்கு புரியறதும் கிடையாது. ஆனால் இவர் நல்ல டாஸ்க்லாம் பர்ஃபார்ம் பண்ணவர், அவரை போயிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டிங்களேங்க, என்னங்க முடிவு இது? இது மக்கள் கொடுத்த முடிவு மாதிரிலாம் தெரில, உள்ளுக்குள்ள தானே வேலையை பார்க்குறீங்களான்ற மாதிரி மக்கள் இங்கே பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பிரவீன் அவர்கள் அந்த செட்லேருந்து வெளியே போனார்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அப்போ பதிவு பண்ணப்பட்ட காட்சி தான் இதெல்லாம். பிக் பாஸ்ன்ற அந்த டெக்ஸ்ட்டுக்கு கீழே அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்துட்டாருங்க, விழுந்து வணங்குறாரு. ஏன்னா அவருக்கு புரியும் இது எவ்வளோ பெரிய ஒரு செட்டுன்றது அவர் நல்லாவே தெரியும். லைம் லைட்டுக்கான ஒரு ப்ரைம் ஷோ வேறையா இது. ஸோ இங்கேருந்து நம்ம இவ்வளோ சீக்கிரம் வெளியே போகிறோமேனு அந்த மனுஷன் உடஞ்சி இது போலாம் பிஹேவ் பண்ணாப்புல. ஆனால் இதை பார்த்து பல பேர் என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன்னு திவாகர் சொல்லிட்டு இருப்பாப்புல, உண்மையிலே நடிப்பு அரக்கன் எங்கள் அண்ணன் தான் பிரவீன் தானு அப்படி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். இதில் ஒரு சிலர் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்கள இந்த ஒரு ஷோவையே, அவங்க சொல்கிறது என்ன தெரியுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, சமீபத்தில் வியன்னா இருக்காங்களே அவங்கள ஒரு பயங்கரமாக க்யூட்டாக கலாச்சிருந்தாப்புல. அதாவது வியன்னானாலே ரொம்ப க்யூட்னஸ் காட்டுறன்ற பேரில் பத்து ஜெனிலியா மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் பார்த்தீங்களா அவங்க மேலே. அதெல்லாம் ஒரு செஞ்சு காமிச்சிருப்பாப்புல. அந்த வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு கலாச்சார கடுப்பாக இந்த முடிவு எடுத்திருப்பாங்கன்ற மாதிரி இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கண்டஸ்டண்ட்டை காப்பாற்றணுன்றதுக்காக இவர் டைட்டில் விடரா வருவார்ப்பா அப்படின்ற நம்பிக்கை கொண்டிருந்த ஒரு கண்டஸ்டண்ட்டை தூக்குவாங்களா என்ன? Okay right. Pradeep விஷயம் இருக்குல்ல, அதை இப்போ ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு இந்த விஷயம், பிரவீனோட விஷயம். இந்த பிரதீப் பிரவீன் இவங்க சார்ந்து எழுற குரல்கள் இருக்குல்ல, அது இன்னும் ஈக்குவலாக தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. பிரதீப் டைம்லாம் ஒரு அடுத்த ஒன்று ரெண்டு வாரத்துக்கு இதுதான் டாபிக்னு எல்லாருமே பேசினாங்க. ஆனால் இவர் அது சார்ந்து பெருசாக வாய் திறக்கல, அப்படியே போயிடுச்சு. பதிவு போடுவாப்புல பதிவு போடுவாப்புல பதிவு போடுவாப்புல இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் பிரவீன் இருக்கார்ல, அவர் உருக்கமாக இப்போ பேசி பதிவெல்லாம் போட்டிருக்காரு, வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அதை பற்றி நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். பிரவீன் அவர்களை அந்த ஷோல இருந்து வெளியே அமிச்சாச்சா, அதுக்கப்புறம் வராருங்க, வீட்டுக்கு கம்பேக் கொடுக்குறாரு அவரோட வீட்டுக்கு. அங்கே குடும்பத்தினர்லாம் அவருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. ஒருத்தர் முகத்துலையும் சோகம் தெரியல. இப்படிதான் இருக்கணும். இதை விட்டு அழுது பர்ஃபார்ம் பண்ணி குடும்பத்தினர்லாம் அது இதுன்னு பேசி நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணி எதுக்கு? ஒரு ஷோன்னு போயிட்டு நம்ம கையில் முடிவு இல்லையா, அதை அப்படியே விட்டுணும் ரிசல்ட்டை. அதை அவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. கரெக்டாக அவரை கூப்பிட்டாங்க, உள்ள செலிப்ரேட் பண்ணாங்க. ஓகே, இவ்வளோ நாள் நீங்கள் இருந்தீங்களோ சூப்பராக விளாண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பிரவீன் அவர்கள் மனசு உடஞ்சபடியே ஒரு வீடியோ போட்டாருங்க. புதுப்பேட்டை படத்தில் லைட்டிங் பார்த்துருக்கீங்களா? லிட்டரலாக அந்த கான்செப்டில் தான் அவர் அந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்காப்புல. மனசு உடஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி என் மக்களேன்னு நன்றியும் சொல்லியிருக்காரு. என்ன வெளியே அமுச்சு விட்டாங்க நன்றி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அவரே காரணம் சொல்றாரு, நீங்களே பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபைன் தான். எவிக்ஷன் பார்த்தேன். எவிக்ஷன் பார்த்துட்டு என்னாலையும் முடியல சுத்தமாக. அழுது அழுது ஒரு நேரம் கையெல்லாம் அப்படியே ஷிவரிங் ஆகி ஒரு நேரம் அழுது அழுது ரொம்ப மனசு ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். ஆக்சுவலாக ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலையோ, நம்ம அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நம்ம ரீச் பண்ணலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் அந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே வந்து இப்போ கூட இந்த ரெட் அண்ட் ப்ளூ லைட்டில் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் ஒரு லைட் வந்து Bigg Boss specially season nine அது மாதிரி ஒரு வெளிச்சத்தில் வெளிச்சத்தில் நான் ஆல்மோஸ்ட் இருட்டை பார்த்துட்டனோ இந்த தோல்வினால, இந்த எவிக்ஷனில் இருட்டை பார்த்துட்டோம் நான் நினைக்கும் போது தான் உங்களோட அன்பு அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல், அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அன்பு. அவ்வளோ மெசேஜஸ், அவ்வளோ டிஎம்ஸ், அத்தனை பேர் ஸ்டோரியில். இது ஃபேரா அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கேம் விளாண்டேன். அது அன்பிரடிக்டபிள் பேட்டர்னில் தான் இருக்குது. அது I can't, நான் சொல்ல முடியல. ஆனால் ரொம்ப உடஞ்சி போயிருந்த எண்ணம் வந்து அப்படி தூக்கி விட்டீங்க. அந்த அதுக்கு நான் எப்படி, நான் ஒரே வார்த்தை தான் சொல்லணும். காலம் ஃபுல்லாக நான் என்னோட என்னோட திறமைகளை, என்னோட நடிப்பில் நான் உங்களுக்கு விசுவாசமாகவும், என்னால் எவ்வளோலாம் உங்களை என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோலாம் பல மீடியம்ஸில் நான் என்டர்டெயின் பண்ணணும். இது ஒரு முடிவுன்னு நினச்சேன். பட் இது உங்களை அன்பில் அன் உங்கள் அன்பில் இது வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஆனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த எவிக்ஷன் எனக்கு ரொம்ப அப்படி பெயினாக இருக்குது. அது என்ன எத்தனை நாள் ஆகும் எனக்கு இதை ஜீர்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஹவெவர் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் என் சப்போர்ட்டுக்கு இருந்ததுக்கு. இந்த நன்றி எப்போவுமே இருக்கும். I love you all. Thank you so much. இன்னும் நிறைய மீடியம்ஸில் நிறைய விதத்தில் நான் உங்களை என்டர்டெயின் பண்ணேன். என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். நான் உண்மையாக சொல்கிறேன், என்னை மெசேஜ் பண்ண ஒரு ஒரு நபருக்கும், ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கும், ஒரு ஒரு தோழனுக்கும் தோழிக்கும் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே கடவுள் சொல்கிறது தான். கடவுள் ஒரு விதி ஒரு விதி எழுதுனா மக்கள் நீங்கள் ஒரு விதி எழுதுறீங்க, வேற மாதிரி இருக்கு.
ஒரு பஞ்சாயத்தா ஆரம்பமாயிருக்கா, இன்னொரு பஞ்சாயத்து ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு. என்னன்னா, இந்த Bigg Boss செட் எங்க இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த செம்பரம்பாக்கம் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடம் இல்லை, ஒரு கடல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய செட்டுங்க. இங்கே தான் அந்த Bigg Boss கண்டஸ்டன்ட்ஸ் இருக்காங்களே, எல்லாருமே இருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த செட்டை நோக்கி ஒரு கட்சியோட மகளிர் அணியினர் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற எந்த கட்சியும் இல்லை, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்கெல்லாம். இதுக்கு அருகில் இருக்க குத்தம்பாக்கம் அப்படின்ற பகுதி இருக்குல்ல, அங்கே எல்லாம் திரள ஆரம்பிச்சு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதியோட தோற்றம் இருக்குல்ல, அவரோட உருவம், இது ஏந்திய சில பதாகைகள், இதை கொண்டு வந்து காலில் போட்டிருந்த செருப்பு எடுத்து கழட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல அங்கே நடந்துச்சு. அந்த ஷோவில் இருக்க விமன் கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணுற சில முகசுழிப்புக்குரிய விஷயங்கள், இது எல்லாத்தையும் நாங்கள் ஆதங்கமாக வெளிப்படுத்துறோம்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியோட உருவப்படத்துக்கு எல்லாம் செருப்பால் அடிச்சு ஒரு மாதிரி அங்கே நடந்துச்சு அந்த போராட்டமே. ஃபுல்லாக போலீஸார் அந்தளவுக்கு குவிக்கப்பட்டாங்க. செட்டை ப்ரொடெக்ட் பண்ணது பெரிய டாஸ்க் ஆயிடுச்சுங்க. அந்த கட்சியோட தலைவர் வேல்முருகன் இருக்கார்ல, இவர் அங்கே பேசினார், ரொம்ப காட்டமாகவே பேசினார். என்னென்ன சொன்னார்னா, தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்கிறது இந்த Bigg Boss தான், Bigg Boss இல்லாத ஊடகம் தான் தூய்மையான ஊடகம்ன்ற அளவுக்கு அங்கே பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுல இருந்து விஜய் சேதுபதி வெளியே வந்தே தீரணும், இந்த ஷோ அவர்லாம் பண்ணக்கூடாது, இந்த நிகழ்ச்சியை முதல்வர் ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லி கேட்கிறாரு. சிஎம் இதில் இன்டர்ஃபியர் ஆகணுமா, அப்படி இல்லைன்னா நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பேன்னு சொல்றாருங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி எந்த பக்கம் கூட்டணி வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியும். ஓகே ரைட்டு, இதுக்கப்புறம் அது தொடருமா என்னன்னு தெரியல. ஏன்னா இது ஒன்றும் இல்லை, இது மாதிரி நிறைய முரண்பாடுகள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு டிவி நிகழ்ச்சியில படுக்கை அறை காட்சியில் எதுக்குங்க அப்படின்னு கேட்குறாரு அவரு. நாம் அவ்வளோ சொன்னோம் அந்த ஷோ நடத்துகிற சேனல் கிட்ட, ஆனால் அவங்க காது கொடுத்து கேட்குற மாதிரியே தெரில. Bigg Boss நிகழ்ச்சி இருக்குல்ல, இதை தடை பண்ணியே தீரணும், நானே தலைமை ஏற்று அடிச்சு நொறுக்குவேன்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஓப்பன் த்ரெட்டை யாரும் கொடுக்க முடியாதுங்க. ஆனால் வேல்முருகன் அவர்கள் இந்த த்ரெட்டை கொடுத்துருக்காங்க. சரி ரைட்டு, இது போல காட்சிகள் நான் பார்க்கல, அந்த ஷோ பார்க்கலன்றதுனால, ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, இதெல்லாம் அங்கே உள்ளே நடந்திருக்குல்ல. ஓகே ரைட்டு, இதையே ஒரு பெரிய பேம்ப்ளெட்டாக அங்கே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கட்சியில் இருக்கவங்க. இது போல தான் சோஷியல் மீடியா முழுக்க பரப்பிட்டு இருக்காங்க. ஏங்க இதெல்லாம் பார்த்தா எப்படிங்க, இதெல்லாம் நாங்கள் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோங்க. இது மாதிரி தான் அந்த ஷோவில் ஒவ்வொரு எபிசோடுமே அமைஞ்சிருக்கு. வீட்டில் கண்ணு வச்சு பார்க்க முடியுமா? குழந்தைங்க பார்ப்பாங்க. ரிமோட்டை நாங்கள் பிடுங்கினாலும் நாங்கள் வீட்டில் இல்லாதப்ப குழந்தைங்க ரிமோட்டை வச்சு மாற்றி பார்க்குமே. அங்கே இது போல காட்சிகள்லாம் பார்த்தா எப்படிங்கன்னு அவங்க ஆதங்கங்களை பதிவு பண்ணுறாங்க. கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. கூடவே இந்த பேம்ப்ளெட்டும் பயங்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. சார் ரைட்டு, ஒரு இஷ்யூனா ரெண்டு பக்கமும் பார்க்கணும்ல. இந்த ஷோவை எதிர்க்கிறாங்களே அவங்க கண்ணோட்டம் என்னவா இருக்கு, முதல்ல அதை பற்றி பார்த்துருவோம். குடும்பத்தோடு பார்க்க முடியலப்பா வீட்டில் உட்காந்து. இப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு பையன் பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னா அந்த பேரண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு அந்த Bigg Boss ஷோ பிடிக்கணும் பார்க்குறாங்க. அதில் ஆபாச காட்சியில் வரத பெரியவங்க புரிஞ்சுப்பாங்க எப்படி ஏதுன்றதை. சின்ன பசங்க சரி, இதுக்காக சின்ன பசங்களை அந்த ஷோ முடிகிற வரைக்கும் பக்கத்து வீட்டில் இருமா அப்படியே விட்டு வந்து பார்க்க முடியும். கிட்டத்தட்ட அது போல நிலைமை தான் ஏற்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா பசங்க கூட சேர்ந்து அந்த ஷோ பார்க்கும்போது எது நம்ம அந்த அக்கா அப்படி சொல்கிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம், இந்த அங்கிள் எதுக்காக இப்படி நடந்துக்கிறாரு, இதுக்கு என்ன அர்த்தம்னு அதுக்கெல்லாம் அர்த்தம் கேட்க ஆரம்பிக்கிறாங்களாம். இதை சொல்கிறாங்க இந்த ஷோவை எதிர்க்கிறவங்களாம் காரணமாக. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு எங்கள் விட இதே போல மோசமாயிடுமன்ற பயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பொதுவாக Bigg Boss ஷோவில் ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும். குடும்பங்கள் எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்தில் இருக்க உறவுகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் சொல்லித்தர ஷோன்னு சொல்லுவாங்க. அப்படியா, ஓகே ரைட்டு, இதைத்தான் அவங்களும் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து எங்கள் குடும்பம் ஒஸ்ட் ஆகிடுமோ அப்படின்ட்டு. மூணாவது, கான்டென்ட் அப்படின்ற பேரில் எதை வேணாலும் செய்யலாம் போல இருக்கு உள்ளே போயிட்டு, அதெல்லாம் தப்பே இல்லை போல இருக்கு, கேட்டால் கடைசியில் கான்டென்ட்டுக்காக பண்ண அப்படின்னு முடிச்சலாம் போல இருக்குன்னு அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. நாலு பேர் நான் என் குடும்பத்தில் வளர்க்குற குழந்தைங்க இருக்காங்களே, அவங்க எதனா ஒரு பெரிய தவறை பண்ணிட்டு ஆ இதுக்காக பண்ண அப்படின்னு அவங்களும் ஜஸ்டிஃபை பண்ணுறவங்கள மனநிலைக்கு வந்துருவோன்ற பயம் இருக்கிறதா சில பேரண்ட்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. நாலாவதா, கான்டெஸ்டண்ட்டை பார்க்கும் போதே முடிவாயிடுச்சுங்க இந்த சீசன் எப்படி இருக்க போகுதுன்னு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்றபடியே இப்போ நடந்துகிட்டு இருக்கு ஒவ்வொரு எபிசோடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மோசமா நினைச்சிருக்காங்களாம், மோசமா நடந்துட்டு இருக்கான். மற்ற லாங்குவேஜ்ல ஒரு bigg boss இருக்குல்ல ஷோ, அதுல குறிப்பா அந்த லிப்லாக்லாம் அங்க ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. தமிழ் பிக் பாஸ்லன்னா அது மட்டும் தான் நடக்கலைங்க, கூடிய சீக்கிரம் அதுவும் நடந்தனும் போல இருக்குன்னு அப்படியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்க்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டோம். இந்த நிகழ்ச்சியை நடத்துவாங்களே அவங்க கண்ணோட்டம் என்னவா இருக்கு, அவங்க உளவியல் சார்ந்தும் பார்ப்போமே. டிஆர்பி கிடைக்கல அப்படின்னா அட்வர்டைசர்ஸ்க்கு யார்ப்பா பதில் சொல்றது? ஸோ அதுக்காக நாங்கள் இந்த ஷோவை அடுத்தடுத்த லெவலுக்கு மெருகேற்றுறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க பிஸ்னஸ் டேர்மில். மீடியாவில் இருக்க எல்லாருக்குமே அந்த விஷயம் புரிஞ்சிடும். ரெண்டாவது என்ன கண்ணோட்டம், எம்ஜிஆர் படம் மாதிரி நல்லதை மட்டுமே சொன்ன யார் பாப்பாப்பா ஷோவை, இது போல விஷயங்கள் இருந்தால் தான் நிறைய பார்ப்பாங்க. எப்போவுமே ஆபாசத்துக்கு தனி செல்லிங் பாயிண்ட் இருக்குது, அது ஒரு நல்ல செல்லிங் ப்ராடக்ட் வேற. ஸோ அதை கொஞ்சம் அள்ளி தேர்க்கிறது மாதிரி கான்டெஸ்டண்ட்டை நாங்கள் உள்ளே கொண்டு வந்தோம். அவங்களும் கரெக்டாக வந்த வேலையை பார்க்குறாங்க, விளாட்றாங்களோ இல்லையோ ஆபாசம் சார்ந்து சிறப்பாக விளாட்றாங்க. ஸோ எங்களுக்கு இதான்ப்பா தேவை அப்படின்ற கண்ணோட்டம் இருக்கலாம். மூணாவது, ஆரம்பிக்கிறப்ப ஆபாசமாக ஆரம்பிச்சுப்போம், ஆனால் அந்த ஷோ முடிகிற டைமில் அழுகையோடு சென்டிமெண்ட்டை அப்படியே கனெக்ட் பண்ணி முடிச்சிட்டோம்னாக்கா நெகட்டிவிட்டி அப்படியே பாசிட்டிவிட்டியாக மாறிடும். கட்சியில் பார்த்துக்கலாம், இப்போ பேசுகிறவங்க பேசிட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ கான்டெஸ்டன்ஸ்க்கு வாழ்க்கை கொடுக்குறோம் அப்படியே அவங்க நினைக்கலாம். ஏன்னா இதில் வர்றவங்களுக்கு லைம் லைட் ஆட்டோமேட்டிக்காக பெருசாக கிடைச்சிருதா. ஸோ இதை வச்சே இந்த ஒரு மனப்பான்மை நிகழ்ச்சி நடத்துறவங்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ ரெண்டு தரப்பு கண்ணோட்டங்களை பற்றியே சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்கள் கண்ணோட்டம் என்னன்றதை நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்கள் மக்களே. சட்டசபை வரைக்கும் bigg boss விவாதம் நடந்திருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுமா? அதுவும் சமீபத்தில் நடந்துச்சு நம்ம தமிழக சட்டப்பேரவையில். இந்த வேல்முருகன் சொன்ன பார்த்தீங்களா, அவர் வரைக்கும் இந்த விஷயத்தை பெருசாலாம் பேசி அங்கே ஒரு இஷ்யூவாக மாற்றுறது அவ்வளோ ட்ரை பண்ணாருங்க. அதெல்லாம் போச்சு. இப்போ அதெல்லாம் கடந்து தான் கண்டன ஆர்ப்பாட்டம் வரைக்கும் போய் நின்று இருக்கு. கமல்ஹாசன் அவர்கள் இந்த bigg boss ஷோவை பண்ணாமல் விலகினார் பார்த்தீங்கன்னா நடுவில். அதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்குமோன்னு இப்போ பல பேர் சந்தேகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் சார்ந்து என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தோம். அந்த ஷோவில் அந்த கண்டஸ்டன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மனுஷன் உருவப்படத்தை வச்சு செருப்பால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது போல் நமக்கு ஃபியூச்சரில் நடந்துருமோன்னு சொல்லிட்டு தான் கமல் அவர்கள் மரியாதை நிமித்தமாக அந்த ஷோலேருந்து வெளியே வந்திருக்கலாம்னு பல பேர் இப்போ முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரு ஒரு வினாதான் இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை தடை செஞ்சே ஆகணுமா? அப்படி இல்லைன்னா ஏன்பா நல்ல ஷோ தான், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், தரப்படுத்தா சரியா இருக்கும்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கான காரணங்கள் தெளிவாக சொல்ல முடியுமா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.